வணக்கம் மக்களே. நான் எப்பயுமே சொல்றதான், நம்ம வந்து ஒரு தரமான தகுதியான நபர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோமா, இல்ல நண்பர்களா இருந்தோமா, இல்ல கூட இருந்தோமா, அவங்களுக்காக குரலை கொடுத்தோமா அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம எப்பயுமே நெஞ்ச நிமித்திட்டு அப்படியே ராஜா மாதிரி இருக்கலாம். ஆனா VJ Parvathy போன்ற தரம் கெட்ட தர தகுதி இல்லாத ஒரு நபருக்கு வந்து சப்போர்ட் பண்ணா மகளே, இப்ப நீங்க வேணும்னா நிறைய யூடியூபர்ஸை செக் பண்ணி பாருங்க. முக்கியமா அந்த ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குன்ற அந்த வாய்ஸ் ஓவர்ல அப்டேட் கொடுப்பாரு. அவர் வந்து நைட்டு ஃபுல்லாலாம் அப்டேட் கொடுப்பாரு. ரெண்டு நிமிஷம் வீடியோ, மூணு நிமிஷம் வீடியோலாம் போடுவாரு. அப்படியே அந்த ஒரு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து போட்டு வாய்ஸ் ஓவர்ல இப்படி வந்து சொல்லுவாரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம லைவ்ல பாத்துருக்கோம், V J Parvathy versus Divya versus Sabari. இந்த கேப்டன்சி டாஸ்க்ல இந்த VJ Parvathy எவ்வளவு தூரம் கேவலமான ஒரு விடயத்தை மூணு தடவை அந்த ஆட்டம் நடத்தப்பட்டது. அந்த மூணு தடவையுமே ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை VJ Parvathy ஆடிச்சு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்டம் அந்த கேப்டன்சி டாஸ்க்லயே VJ Parvathy ஃபர்ஸ்ட் ரவுண்டே அவுட்டு, Divya வர்சஸ் Sabari அப்படின்லாம் வந்திருக்கணும். ஆனா இந்த VJ Parvathy செய்த கேடுகட்ட செயலால Divya அவர்களுக்கு ஒரு துரோகம் ஒன்று நடந்துச்சு, சரியா? அதுக்கப்புறம் Sabari அவர்களை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தை வந்து பேசிச்சுது VJ Parvathy, எட்டி உதைஞ்சுது VJ Parvathy. இதெல்லாம் வந்து தரம் கெட்ட ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லல. ஆனா இதுவே Divya அவர்களோ, சாண்ட்ரா அவர்களோ, Sabari அவர்களோ, இல்ல கனி அவர்களோ, வேற நபர்களோ பண்ணியிருந்தா முதல் நபராக சொல்லியிருப்பாங்க. ஸோ பொதுவா இப்ப நான் யூடியூபுக்கு ஒர்க் பண்றேன், சரியா? எனக்கு வர்ற வியூக்கு அது வெளிநாட்டு வியூக்கு வேற காசு, உள்நாட்டு வியூக்கு வேற காசு. அது கேட்டது போல எனக்கு காசு வரும். கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துல நான் அப்படிதான் உழைக்கிறேன். அப்ப நான் என்னுடைய விருப்பத்துக்கு, என்னுடைய இஷ்டத்துக்கு, என்னுடைய மனசாட்சி நான் பேசுவேன், சரியா? ஆனா காசு வாங்கி போட்டு பேசினா அப்படி பேச முடியாது. அதுக்கு உதாரணம் இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதிக்கு, கானா வினோத்துக்கு, வியானாக்கு, இந்த நபர்களுக்கெல்லாம் பிஆர் கூட்டம் அந்த ஆல்ரெடி Bigg Boss ரிவ்யூஸா இருக்கட்டும், யூடியூப்ல ரிவ்யூ பண்றவங்களா இருக்கட்டும், ட்விட்டர்ல போஸ்ட் போடுற பிபி மாமா, ரசிகன் மாமா அப்படின்னு தரங்கெட்ட கேவலமான முறையில பிறந்த கூட்டம். ஸோ இந்த கூட்டங்கள் எல்லாம் வியானாக்கு பார்வதிக்கெல்லாம் பிஆர் வேலை பார்க்குது, அதுக்கு காசுகள் வாங்கிடுது. அப்போ அவங்களாலெல்லாம் ஃப்ரீயா வந்து பேச முடியாது, ஏன்னா வாங்கின காசுக்கு தான் கூவணும், சரியா? அடிமை வாழ்க்கை அப்படின்றது. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து அந்த ஒரு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒரு சேனல், சரியா? ஸோ அப்போ அவர் வந்து வாய்ஸ் ஓவரில் தான் அப்டேட் கொடுப்பார், Bigg Boss அப்டேட் தான் அவருடைய இது. ஸ்கிரீன்ஷாட்டை போட்டுட்டு அப்படியே பேசிக்கொண்டே இருப்பார். அவர் போட்ட அந்த அந்த ரெண்டு வீடியோக்கள் அந்த ஒரு டாஸ்கை வச்சு அவர் அவருக்கு வருதே இல்லை, VJ Parvathy பேசின கெட்ட வார்த்தையை சொல்ல வருது இல்லை, VJ Parvathy தப்பா சொல்ல வருது இல்லை, என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அப்ப என்னத்துக்குடா பாக்குற, என்னத்துக்கு பாக்குற? Divya அவர்களை குறை சொல்ல உனக்கு வருது இல்ல, வாயில பொய்ய சொல்ல உனக்கு வருது இல்ல, சாண்ட்ரா பிரச்சனை பத்தி தப்பா பேச உனக்கு வாயில வருது இல்ல, Sabari அவர்களை கூட இது இதுல கூட குறை சொல்றான். அப்ப ஏன்டா உனக்கு விஜே பார்வதியை பத்தி குறை சொல்ல உனக்கு வருது இல்லை? ஏன்னா அவன் எலும்பு துடு போட்டுருக்கான், ஆனா இவன் கவி கொண்டு வாய்க்குள்ள வச்சு கொண்டிருக்கான், அதனால அவனை அவனால பேச முடியாம இருக்கு. மூஞ்சே இல்லாத சரி விடுங்க மக்களே, அதோட பிறப்பு அப்படி போல இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோல வந்து VJ Parvathy பேசின கெட்ட வார்த்தை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Sabari யை எட்டி உதைஞ்சது. அடுத்தது Divya அவர்களுக்கு, Divya Ganesh மேம் அவர்களுக்கு செஞ்ச துரோகம். ஃபர்ஸ்ட் இந்த கேப்டன்சி டாஸ்க்ல Divya அவர்கள் வர்சஸ் Sabari அவர்கள் அப்படின்னு தான் வந்திருக்கணும். ஏன்னா Divya அவர்கள் ரெண்டு போட்டில் இருந்துச்சு, Sabari அவர்கள் ரெண்டு போட்டில் இருந்துச்சு. அப்பதான் இந்த விஜே பார்வதிக்கு அந்த கண்ணில் அடிபட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்ப Divya அவர்களை பார்த்து பாத்தீங்கன்னா அவங்க துடிச்சு போய் வர்றாங்க, என்னாச்சு அப்படின்னு எல்லாருமே வர்றாங்க. அப்ப அவங்க வர்ற டைம் இந்த VJ Parvathy டக்குன்னு ஓடி போய் Divya அவர்களோட ஒரு போட்டில எடுத்துட்டு. அப்ப இது எப்படி கேடு கெட்ட இது டிஃபரெண்ட் தெரியுதா? Divya அவர்களுக்கும் இந்த விஜே பார்வதிக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் தெரியுதா? கோயிலுக்கும் இன்னொன்னுக்கும் இருக்கிற தம்பி அந்த சாக்கடையை கிளீன் பண்ணி விடு, அதுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட் வந்து தெரியுதா? ஆ சோ Divya அவர்களுக்கு இந்த VJ Parvathy எவ்வளோ துரோகம் பண்ணிருக்கு, பை சொல்லியிருக்கு, நாடகம் போட்டிருக்கு. ஆ ஆனா இதுக்கு வந்து ஒரு அடிபட்டுட்டோன்னே அந்த பொண்ணு டாஸ்கை விட்டுட்டு ஓடி வர்றாங்க. ஆனா இது என்ன பண்ணுதுன்னா அந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு போய் அந்த போட்டில எடுக்குது. டேய் தாண்டா வளர்ப்பு, பெத்தவங்க சின்ன வயசுல சொல்லி கொடுக்குற பாடம் தான் கடைசி வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் இருக்கும். அப்ப இது வந்து டிசிப்ளின், இதுதான் டிசிப்ளின்ன்றது. ஆசிரியர்களும் சரி பெற்றவர்களும் சொல்லி அந்த சின்ன வயசுல இருந்து வளர்க்குறது இதுதான். அந்த நல்ல முறையில பாடங்கள் இருந்திருந்தா இப்படி கேவலமான முறையில பார்வதியை போல யாருக்கும் செய்ய தோணாது. சரியா? நான் நண்பர்களா வச்சிருக்க யாருமே இப்படி தரங்கட்ட செயல் பண்ண மாட்டாங்க. ஆனா பார்வதி பண்ணுவாங்க. சரியா? சோ அப்ப முடிவு பண்ணிக்கொள்ளுங்க, VJ Parvathy போன்ற ஒரு கேவலமான போட்டியாளர் நான் தமிழ் Bigg Boss வரலாற்றுல பார்த்ததில்லை. ஓகே, இது ஒண்ணு. அடுத்தது ரெண்டாவது, இந்த அம்மா வந்து வெளியிலையும் சரி இது Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் சரி ஈக்குவலிட்டி ஈக்குவலிட்டின்னு பேசும். ஆனா இது இது வந்து பண்ணிச்சு பாருங்க இன்னைக்கு டாஸ்க்கு. இது வரைக்கும் VJ Parvathy ஏதாவது ஒரு டாஸ்க் வந்து உருப்படி முடிச்சிருக்கா மக்களே, ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கான். VJ Parvathy வர்ற டாஸ்க் எல்லாம் குழம்பி தான் இருக்கு. ஏன்னா அதுல மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆபாச பேச்சு, கேவலமான எண்ணங்கள், கேவலமான விடயங்கள், அண்ணன் சொல்லி போட்டு அண்ணனோட திறந்த மெஞ்சோட டெம்ப் பண்ணுதுன்னு சொல்றது, சாப்பிடைக்குள்ள கவர் போட்டு தின்னுவேன் அப்படின்றது, கூட பழகினோடனே பேட் டச் பண்ணிட்டான்னு சொல்றது, அப்படியான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா எப்படி செயல்கள் நல்லா இருக்கும்? செயல்கள் நல்லா இருந்தா தானே உனக்கு டாஸ்க் பண்ண வரும். இல்லைன்னா கண்ணில அடிபட்டுட்டேனே அடியுது. அதுக்கப்புறம் Sabari அவர்களை பார்த்து கெட்ட வார்த்தை பேசுது, வெட்டி உதைக்குது. அந்த மனுஷன் பொறுத்து இருந்து கொண்டு இருந்தாரு. ஆனா இதெல்லாம் வந்து ரிவ்யூ பண்றவனுங்க சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களோட வாய்க்குள்ள எலும்பு துண்டை இது போட்டுட்டு போயிருக்கு. விஜய் பார்வதியோட ஷூவை நக்கி கொண்டு இருக்கானுங்க ஆவான்ட்டு. அப்ப அவங்களால பேச முடியாது, சரியா? சோ இதுதான் டிஃபரெண்ட் மக்களே. இவ்வளவு தூரம் பல மக்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழ் Bigg Boss ல மாயாவுக்கு கூட இப்படி ஒரு எதிர்ப்பு இருந்திருக்காது, சரியா? தமிழ் Bigg Boss ல தமிழ் மக்களால அதிகமா வெறுக்கப்படுகின்ற முதல் போட்டியாளர் இந்த VJ Parvathy. காரணம், பழக்க வழக்கம் உதவாது, செயல்கள் உதவாது, குப்பை எண்ணங்கள். இப்படி இருந்தா எப்படி மரியாதை கிடைக்கும்? எப்படி ரசிக்க தோணும்?
VJ Parvathy தான் உதாரணம் அதுக்கு. சரி, இதுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டம் காசு வாங்கி போட்டு கூவுது. ஆனா இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு இப்ப இப்ப நம்ம ரிவ்யூஸா இருக்கிறோம், பிறகு வந்து ஏதாவது ஒரு வளர்ச்சி வரலாம். அப்ப போவைக்குள்ள இது வந்து ஒரு அசிங்கமா தான் இருக்கும். ஏண்டா நீ விஜய் பார்வதிக்காக எல்லாம் சப்போர்ட் பண்ணியடா, வெக்கமா இல்லையாடான்னு யாருக்கு கடி நான் பல பேரை நோட் பண்ணி வச்சிருக்கேன். அவங்களை பார்த்து கேட்பேன் மூஞ்சிக்கு நேர வெக்கமே இல்லாம நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, இப்படிப்பட்ட வயசுல இருக்கவங்களை பார்த்து நான் கேட்பேன். சரியா? Bigg Boss அவ்வளோ பெரிய ஒரு மேடை, அதுல நிறைய தகுதியான நபர்கள் வந்திருக்காங்க. ஆரி அர்ஜுனன், ராஜு ஜெயமோகன் அவர்கள், விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், இப்படியான நபர்கள், கவின் அவர்கள், லாஸ்லி அவர்கள், ஜனனி குணசீலன் அப்படின்னு எவ்வளோ பேர் அந்த மேடைக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு அந்த Bigg Boss மூலம் நல்லா வந்தவர்கள், Bigg Boss உதாரணமானவர்கள் இருக்காங்க. அந்த மேடையில இப்படி ஒண்ணா சீ அசிங்கம். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையை பேச எவனுக்கும் பயப்படாதீங்க. நான் பயந்ததே இல்லை, நான் பேசுறேன். எவன்கிட்ட நான் காசு வாங்கினதில்லை, அதனால என்னால இப்படி பேச முடியுது. பலதால இப்படி பேச முடியாது. ஏன்னா பலது இப்ப விஜய் பார்வதிக்கு, கானா வினோத்துக்கு, வியானாக்கு அடிமைகளா இருக்கு. சரிங்களா? என்ன ஒரு அடிமை வாழ்க்கை, கேவலமான வாழ்க்கை. ஆ இவனுங்கெல்லாம் பெரிய பெரிய சேனல்ல ரிவ்யூ பண்றானுங்க. ம் ஏழு மில்லியன், ஆறு மில்லியன், எட்டு மில்லியன், ரெண்டு மில்லியன், அஞ்சு லட்சம், நாலு லட்சம் சேனல்ல இருக்கிறவனுங்க இது இவங்க எல்லாம் ரிவ்யூ பண்றானுங்க. தலை நரைச்சது என்ன பிரயோசனம்? வயசாக வயசாக ஏதாவது ஒரு தன்மானம் ஒன்று வரணும். ஆ ஒரு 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 நம்ம குடும்ப மேல ஒரு இது ஒன்று வரணும். இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி போட்டு அது மூலம் நீ உழைக்கிற காசுல உன் பிள்ளைகளுக்கோ இல்லை பொண்டாட்டிக்கோ வாங்கி கொடுக்கறது எப்படி இருக்குன்னு தெரியுமா? டோச்சை பிடிச்சதுக்கு சன்மானம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். நன்றி மக்களே.